Om Sairam. என் அன்பு குழந்தையே, வெற்றி உன் பக்கத்திலேயே உள்ளது. அதை பார்க்கப் போகிறாய். அப்போது உன் மனமானது துள்ளி குதிக்கும் பார். தைரியமாக இரு. அந்த வெற்றியானது நாளை உனக்கு கிடைக்கப் போகுது. அதிசயமாக இருக்கப் போகுது. நல்லதொரு திருப்பமாகவும் ஏன் ஒரு விஷயத்திற்கு தீர்வாகவும் இருக்கும். நல்லதொரு தீர்வு கிடைக்க நான் சொல்வதை பதினோரு முறை கூறிவிடு. நிச்சயமாக நல்லதொரு திருப்பமாகவும் ஒரு விஷயத்திற்கு தீர்வாகவும் இருக்கும். என் பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியவில்லையே சாயப்பா, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள், என் வாழ்க்கையே வெறுத்து விட்டது என்று அழுகிறாய். நான் என்ன செய்தாலும் யாருக்கும் என் அருமை தெரியவில்லை, புரியவில்லை சாயி என்கிறாய். நான் ஏதாவது நல்லது பண்ணினா சிரித்து கொண்டு பேசுகிறார்கள், நக்கலாக கிண்டல் பண்ணுகிறார்கள் என்கிறாய். ஆனால் என் முதுகுக்கு பின்னால் என்னை கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள். இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியவில்லை என்று நொந்து என்னிடம் அழுகிறாய். இப்போது நான் ஒன்று சொல்லட்டுமா? முதலில் நீ புலம்புவதை நிறுத்தணும். நீ தெளிவாக இருக்கணும். உன்மேல் நீ முதலில் நம்பிக்கை வைக்கணும். நாம் செய்வது சரியென்று நீ நினைக்கணும். மற்றவர்கள் சொல்வது சரியல்ல, தேவையில்லாத பேச்சு என்று நீ உணரும். உன்னை யாரும் நம்ப வேண்டாம், அது தேவையே இல்லை. உன்னை பற்றி உனக்கு தெரியாததா மற்றவர்களுக்கு தெரிய போகிறது? உன்னை கிண்டலும் கேலியும் செய்பவர்களுக்கு முன்னால் தலையை கீழே போட்டுக்கொண்டு இருக்காது. இன்னும் அவர்கள் கேலியும் கிண்டலும் தான் செய்வார்கள். அவர்கள் முன் எதிர்த்து எதிர்த்து நின்று அனைத்தையும் பேச பழகு. வாதம் செய்ய வேண்டாம். ஆனால் புன்னகையோடு ஏதாவது ஒன்று தவறாக அவர்கள் பேசினால் புன்னகையோடு பதில் அளித்து விட்டு வந்துவிடு. அவர்கள் மத்தியில் நீ நிச்சயமாக தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். அதை நான் பார்க்க வேண்டும். உன்னிடம் ஒன்றுமில்லை என்று மட்டும் நினைக்காதே. உன்னிடம் நம்பிக்கை இருக்கிறது, தைரியம் இருக்குது, விடாமுயற்சி இருக்கிறது. யாரை பார்த்து நீ தலைகுனிய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. தலைகுனியம் வைக்கும் அளவுக்கு நான் ஆளாக்கி விடுவேன் என்று மட்டும் நினைக்காதே. நீ என்னிட்ட பல ஆசைகளை சொல்கிறாய். உணவு உன் மனதிற்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் என்னிடம் கேட்கிறாய். நீ நினைப்பது எல்லாம் நடக்க வேண்டும் என்று தானே நினைக்கிறாய். நீ எதிர்பார்ப்பது ஒன்றும் தவறில்லைதான். உன் தந்தையிடம் தானே எதிர்பார்க்க முடியும். உன் எதிர்பார்ப்பை செய்து தருவது இந்த சாயினுடைய கடமைதான். ஆனாலும் உன் தந்தைக்கென்று ஆசை இருக்கும் அல்லவா? உன் ஆசைகளையும் நான் தினமும் கேட்கிறேன். அதுபோல் இந்த சாயியின் ஆசையும் கேள். நீ முதலில் என்னை முழுமையாக நம்பணும். நம்ப வேண்டிய நேரத்தில் நம்புகிறாய், நம்பாமலும் ஒரு சில நேரத்தில் கடந்து சென்று விடுகிறாய். நம்பணும் தங்கமே, சந்தேகப்படக்கூடாது. நீ என்னிடம் ஆசையாக வேண்டி அது உனக்கு கிடைக்காத போது உன் மனம் எப்படி வலிக்குமோ அதைவிட நீ என்னை நம்பாத போது எனக்கு மிகவும் கவலையாக இருக்கும்.
என்னுடைய ஆசையெல்லாம் நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும் என்பதுதான். நான் உனக்கு நிச்சயம் தருவேன்னு முழுமையாக நம்பணும். நீ நீயாக மட்டும் இரு. நேற்று போல் இன்று இல்லை தங்கமே, இன்று போல் நாளை இல்லை. அதனால் நீ நீயாக இருக்கணும். நான் எப்போதும் உன்னோடு இருந்து கொண்டுதான் இருப்பேன். நீ மற்றவர் முன் பொய்யாக வாழ்வதை விட நான் இப்படித்தான் என்று உனக்கு பிடித்த விஷயத்தில், உனக்கு பிடித்த விதத்தில் வாழ்க்கையை வாழ்வதில் எந்த தவறும் இல்லை. சோதனை துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை ஒரு நாள் மகிழ்ச்சியானதாக மாறும். காலத்திற்கு பேச தெரியாது, ஆனால் காலம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்லும். எனவே நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ காத்திருக்கணும். நீ எதிலும் தோற்பதில்லை. ஒன்று வெற்றி கொள்வாய், இல்லை கற்றுக்கொள்வாய், அவ்வளவுதான். உன் சாயின் வார்த்தையை கேட்டுக்கோ. கண்டிப்பாக விரைவில் சந்தோஷத்தை முழுமையாக தருவேன், நிறைய தரப்போகிறேன். அதனால் தான் நாளை ஒரு புதியதொரு திருப்பம் ஏற்படும் என்று சொன்னேன். என் செல்வமே, எத்தனை தடவை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொண்டால் என்பதை என்பதை நீ புரிஞ்சுக்கோ. உணர்ந்து கொண்டாய் தங்கமே, உன்னை நீ உணர்ந்து கொண்டாய், புரிந்து கொண்டாய், அறிந்து கொண்டாய். இதை நீ புரிஞ்சுக்கணும். அப்போதுதான் நீ வீழ்ந்தாலும் விழுந்தாலும் எழுந்து நின்று மீண்டும் முயற்சி செய்வாய். அந்த முயற்சி உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். அதற்கான காலம் வந்துவிட்டது. நீ விழுகின்ற நேரத்தில் எனது கரம் கொண்டு உன்னை நான் தூக்கி நிறுத்தி விடுவேன். ஒருபோதும் கவலைப்படாதே. அதற்கான வழிமுறைகளை உன் நிச்சயமாக நான் உனக்கு காட்டுவேன். எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று நீ யோசிப்பது எனக்கு தெரியும். உன் திறமை மீது நீ நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகக்கூடாது. இவை அனைத்தும் உன்னை அடுத்த படிக்கட்டுக்கு கொண்டு செல்லவே இது பயன்படும். கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன் ஓட்டம் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒரு சாட்சியாக இருக்கும். உன்னுடைய வெற்றி அனைவருக்கும் ஒரு பாடமாக இருக்கும் என்பதை நீ உணர்ந்து செயல்படு. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. இது தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய். உனக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புக்கான அறிகுறி நாளை காலை விடியலிலேயே துவங்கிவிடும், தெரிந்துவிடும். மகிழ்வோடு தூங்கு செல்லமே. மகிழவும் காத்திரு, பெற தயாராக இரு, அனுபவிக்கவும் உன்னை தயார்படுத்திக்கோ. இந்த சாயிடம் வேண்டினால் அது விரைவில் கிடைக்காது என்று நீயாக முடிவு மட்டும் எடுத்து விடாதே. நான் சொல்வது அனைத்தும் பலிக்கும். முதலில் நிதானமும் பொறுமையோடும் நீ செய்யும் செயல்களை செய்துவிடு. நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது, அதேபோல் தீமையை யாராலும் கொடுக்க முடியாது. நீ சிரித்துக்கொண்டே மகிழ்ச்சியாக இருப்பதில்தான் இந்த சாயின் சந்தோஷம் இருக்கிறது. நீ கவலையுற்றால் எனக்கும் வலி இருக்கும் தங்கமே. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் வெறும் கூழாங்கற்கள் தான் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. நீ கூழாங்கல்லா இருந்தாலும் தகுதியானவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, வேறு இடத்தையும் சார்ந்ததுதான். நீ எந்த இடத்தில் இருப்பாய் என்பதை நீ தேர்ந்தெடுத்து முடிவெடுக்கணும். கலங்காமல் தைரியமாக இருக்கணும். நீ எடுத்த காரியத்தில் ஜெயிக்கப் போகிறாய். பேச முடியாமல் தவிக்கப் போகிறாய். அந்த நேரத்தில் என்னை முழுமையாக புரிந்து கொண்டதால் என்னை தேடி அலைந்து ஓடி வரப்போகிறாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுது விடுவாய். உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் மாறும். நீ நீண்ட காலமாக வேங்கி ஏண்டி ஏங்கி வேண்டி நின்றது கிடைக்கப் போகிறது. அதனால் மற்றதெல்லாம் பறந்தோடி வரும். பொறுத்திருந்து பார் செல்வமே. வாழ்க்கையில் இந்த நிமிடம் கூட நீ நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று ஏங்குகிறாய். நடந்துவிடும். நடந்ததும் உன்னை விட்டு உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் விலகி அனைத்து மாறும். அண்மை அனைத்தும் நன்மையாக மாறப்போகிறது. பொறுத்திருந்துதான் பாரேன், பொறுத்திருந்துதான் பாரேன். உனக்கு அனைத்தும் நன்மையாக நடக்கப் போகிறது என் செல்வமே. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று இன்று இரவு தூங்கும் முன் பதினோரு முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளை அற்புதமான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. திடீர் திருப்பம் ஏற்படும். நல்லது நடக்கும், அதிசயம் நிகழும், அற்புதம் நகலும். பொறுத்திருந்து பார். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.